சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீனை வழங்கி மிகப்பெரிய தவறு செய்துவிட்டோம் என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் Abhay S Oka, Augustine George Masih ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் சாட்சிகளை கலைக்க முயற்சிப்பதாக அமலாக்கத்துறை தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. அதற்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்பில் சாட்சிகளை கலைப்பார் என்ற அச்சம் இருந்தால் இங்கு வழக்கு விசாரணை வேறு மாநிலத்திற்கு மாற்றப்பட வேண்டும் என வாதம் செய்யப்பட்டது. ஆனால் இந்த வழக்கானது வேறு மாநிலத்திற்கு மாற்றம் செய்யப்படாது. அதே பட்சத்தில் செந்தில் பாலாஜி ஒன்றும் மெரிட் அடிப்படையில் ஜாமீன் வழங்கப்படவில்லை. மெரிட் அடிப்படை என்றால் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் நல்லொழுக்கத்தில் இருந்தார். அவர் சிறப்பாக எந்த ஒரு பிரச்சனையிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து செயல்பட்டார் என்பதற்காக அவருக்கு ஜாமீன் வழங்கவில்லை. அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒரு சிறிய தவறை செய்துவிட்டது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி 21வது பிரிவின் படி செந்தில் பாலாஜி அவர்கள் அளவுக்கு அதிகமாக நீதிமன்ற காவலில் இருந்ததன் காரணமாகவும் சாட்சிகளை சரியான நேரத்தில் நீதிமன்றத்தில் ஒப்படைக்காததன் காரணமாகவும் தான் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். அதுவும் பல நிபந்தனைகளுடன். அப்பொழுது அவர் அமைச்சராக இல்லை. அப்பொழுது அவர் அமைச்சராக இருந்திருந்தால் நிச்சயம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீனை நாங்கள் வழங்கியிருக்க மாட்டோம் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்றை நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது. அமைச்சராக தொடர வேண்டுமா அல்லது சிறைக்கு செல்ல வேண்டுமா? இதற்கு பின்னால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்தான் செயல்படுகிறார். அப்படி ஊழலின் அடிப்படையில் பணத்தை கோபாலபுரத்திற்கு கொடுக்க வேண்டும் என்றால் செந்தில் பாலாஜி அவர்கள் என்னதான் தவறு செய்தாலும் அவருக்கு பதவியை கொடுப்பது ஸ்டாலினால் தான் மட்டும் முடியும் என்று பலரும் இணையதளங்களில் குறிப்பிட்டு பேசுகிறார்கள். செந்தில் பாலாஜி ஜாமீன் வெளிவந்த இரண்டே நாளில் அவசர அவசரமாக அவருக்கு அமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தார் ஸ்டாலின் அவர்கள். மேலும் சிறையிலிருந்து வந்த உடனே அவரை தியாகி என்பது போல் புகழாரமும் சூட்டினார் ஸ்டாலின் அவர்கள். மக்கள் ஓட்டுக்களை போட்டு உங்களை அரியணையில் அமர்த்தினால் நீங்கள் காட்கின்ற விசுவாசம் மக்களுக்கு ஊழல் என்ற ஒரே வார்த்தையில் முடித்துவிட்டார்கள் சமூக வலைதளங்களில். தற்பொழுது நீதிமன்றம் கடைசியாக 28ஆம் தேதி செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் அவரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்யலாம் என்பதற்கேற்ப கூறிய தீர்ப்பு சரியா தவறா என்பதை கூறுங்கள்.